சர்க்கரை நோய் குணப்படுத்துற சொல்லி அதை வியாபாரமாக்கி ஒரு பொருளை விற்று ஒரு உயிரை கொன்றாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு உயிருக்கு பின்னாடியும் ஒரு குடும்பம் இருக்கு, 4-5 பேர் சார்ந்து இருக்காங்க. அது எப்பயுமே யோசிச்சு செயல்படுங்க. டயபிட்டிஸ் சுகரை வச்சு பெரிய மார்க்கெட்டே நடந்துகிட்டு இருக்கு. இதை சாப்பிட்டா சுகர் குறைஞ்சிரும், அது வெந்தயத்தை சாப்பிட்டா சுகரை குறைஞ்சிரும், முருங்கைக்கீரையை சாப்பிட்டா சுகரை குறைஞ்சிரும். இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட், நிறைய ஜூஸு, என்னென்னமோ சொல்லி நிறைய விஷயங்கள் இந்த பொருள் வந்துட்டு பல வருஷமா மார்க்கெட்ல இருக்க தான் செய்யுது. ஆனால் வாங்கி சாப்பிட்டவங்களும் இல்லை அதை வேக வச்சு கொடுத்தவங்களுக்கு வந்துட்டு சுகர் குறைஞ்சிச்சான்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக குறையல. இது வரைக்கும் யாருக்கு அந்த மாதிரி ரிசல்ட் நடந்தது கிடையாதுங்க. அதே போல் மாத்திரையும் சரி இன்சுலினும் சரி போட்டவங்களுக்கு வந்துட்டு உடம்பு நல்லா இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை. போட்டவங்களுக்கு வந்துட்டு கால் மறுக்குது, கால் கருப்பாகுது, புண்ணாகுது, கால் எடுக்கிறாங்க, கடைசியாக உயிர் போயிடுது. இதுதான் வந்து காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துல ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு தவறான ஒரு விஷயத்தை செய்யறாங்கன்னு சொல்லி தான் நம்ம சொல்ல முடியும். சுகரை வந்து எதனால வருது, எதனால இன்க்ரீஸ் ஆகுது உடம்புல வந்துட்டு? சாப்பாடு, தூக்கம், ஸ்ட்ரெஸ், கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, சரியான உணவு இல்லை, அந்த உழைப்புக்கேற்ற அந்த உணவுக்கேற்ற உழைப்பு இல்லைன்ற மாதிரி சரியான தூக்கம்னாலும் நம்மளோட சுகர் வந்து இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கிறப்ப இதை தான் மாறணுமே தவிர நீங்கள் மருந்து மாத்திரையோ இது வேக வச்சு குடிச்சிக்கிட்டு இப்போ இருந்தீங்கன்னா எப்படி இறங்கும்? அப்போ இது ஒரு பொய்யான ஸ்டேட்மெண்ட் வந்து இவ்வளோ நாள் நம்பிக்கிட்டு இருக்கிறதுனால தான் நமக்கு எந்த ஒரு மாற்றமும் நடக்கலை. இது புரியாத வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே நடக்காதுங்க. உணவோட பழக்க வழக்கம் மாறாத வரைக்கும் உங்க உடம்பு மாறாது, உங்க இனிப்பு குறையாது, அவ்வளவுதான் விஷயமே. அதனால தான் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான சிறுதானிய உணவு கொடுத்த பாரம்பரியமான பொருள் விற்கிறவங்களுக்கே வந்துட்டு இந்த பாரம்பரியமான சிறுதானியத்தை கொடுக்க முடியல, தெரியல. இது கொடுத்தா உணவு குறையும், இனிப்பு குறையுமா, உடம்பு மாறுமான்ற விஷயம் தெரியாம இருக்காங்க. இதுவும் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்துட்டு இந்த 28 சிறுதானியத்தை அரைச்சி கொடுத்தேன், இதையே உணவா கொடுத்தேன். இந்த பாருங்க வேக வச்சே கொடுத்துட்டேன். இதை வந்துட்டு நீங்க ஒரு போல்ல ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் போட்டு ஒரு 500 இல்லை 600 ml தண்ணியில கலக்கிறீங்கன்னா திக்கா கஞ்சி மாதிரி வரும். சாப்பிடுங்க, உங்க வயிறு நிறைஞ்சிடும், உங்க பிரச்சனையை தீந்துடும். ரெண்டு வேளை அதை உணவாகிடுங்க. உணவாகி இருக்கும்போது உங்க வயிறு நிறைஞ்சிருங்க. மத்தியானம் ஒரு வேளை சோறு எடுத்துக்கோங்க. ஸோ அந்த சாப்பிட சோறு சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டி இருக்குது, நடப்பீங்க, போவீங்க, எது ஒன்று செய்வீங்க. ஸோ அப்போ அது கரைஞ்சிடும். ராத்திரிக்கு வந்துட்டு நீங்கள் சோறு சாப்பிட்டீங்கன்னா அது வந்துட்டு சாப்பிட்டோன்னா படுத்துருவோம் இல்லையா, ஆக்டிவிட்டி இருக்காது. அப்போ என்ன ஆகும், அந்த சுகர் உடம்புல ஸ்டோரேஜ் ஆயிரும். அப்போ இந்த மாதிரி சிறுதானிய உணவு எடுத்தீங்கன்னா என்ன ஆகும், அந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து விடுபட்ட நோயை வச்சு நிறைய ப்ராடக்ட் வெளியாக்கி பல பேர் பல விதமான ப்ராடக்ட் வெளியாக்கி சம்பாரிச்சுன்ற நோக்கத்திலேயே தான் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கே தவிர ஒரு மனுஷனை காப்பாற்றுன்ற நோக்கம் அந்த இடத்துல சுத்தமாக கிடையாத மாதிரி இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு உயிருக்கு பின்னாடி ஒரு குடும்பம் இருக்கு, 4-5 பேர் சார்ந்து இருக்காங்க. அந்த மனுஷனுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த குடும்பையை உடஞ்சி போயிருங்க. அதுதான் பாவம். அந்த பாவத்தை பற்றி எங்கே நம்ம கழுவுறது? அதாவது நம்ம சேர்க்கிற சொத்து மட்டும்தான் நம்ம பிள்ளைங்களுக்கு சொந்தம் கிடையாது, நம்ம செய்கிற பாவமும் நம்ம பிள்ளைங்களை தான் போய் சேரும். அது எப்பயுமே மனசுல வச்சுக்கிட்டு விஷயத்தை செய்யுங்க, சில விஷயங்களை, புரியுதுங்களா? ஸோ உணவோட பழக்க வழக்கம் மாறினா தான் சுகர்ன்றது குறையன்றதை அழுத்தி சொல்லுங்க. அதை சரியாக செய்யுங்க. நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுங்கிறது தவறு கிடையாது, ஆனால் அதை சரியாக கொண்டு போய் சேருங்கன்னு தான் சொல்கிறேன். ஸோ யார் யாரெல்லாம் நம்ம பாரம்பரியமான ஆயில் ஃபுட்டை ஒன்றும் வாங்கி சாப்பிடலையோ, நான் சொல்கிற மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். 48 நாளில் மருந்தையும் இன்சுலினையும் கண்டிப்பாக உங்களால் நிறுத்த முடியும். உங்கள் உடம்பு பழைய மாதிரி மாறுறதுல நாங்கள் ஒரு உத்தரவாதமே கொடுப்போங்க. ஏன்னா சாப்பிட்ட அத்தனை பேருக்கும் அந்த உடம்பு மாறுனுச்சு. இப்போ பாருங்கள், 2 வேளை நான் மாத்திரை தான் சாப்பிட்றேன் அப்படின்னா காலை பசி ராத்திரி சாப்பிட்ற 2 வேளை ஆயில் ஃபுட் மாற்றினாலே போதும். மத்தியானம் ஒரு வேளை சோறு எடுத்துக்கங்க. அதே வந்து என் கால் மறுக்குது, கால் கருப்பாக இருக்குது, காலில் புண்ணு இருக்குது அப்படின்னா மத்தியானத்துக்கு கருப்பரிசி சாதமாக மாற்றிங்க. கருப்பு கவுனியாக இருக்கலாம், மாப்பிள்ளை சம்பாவாக இருக்கலாம். இந்த மாதிரி சாதத்தை மாற்றிருங்க, பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும். சாப்பிட்டவங்க அத்தனை பேரும் சொன்ன வார்த்தை அது.